சூரியன் அஸ்தமனமானோனே ஊருக்குள்ள கிளம்பி வர்ற பேய் வீடுகள்ல புகுந்து எப்பவுமே மக்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த ஊரையே டார்ச்சர் பண்ற அந்த காட்டேரி 6 மணிக்கு மேல மக்களுக்கே தெரிஞ்ச ஒண்ணுதான், இந்த பேய் சூரிய அஸ்தமனமானதும் வந்து எல்லாரையும் டார்ச்சர் பண்ணுவான்னு. இப்படியே போய்கிட்டு இருக்கிறப்போ அப்ப வந்தது டிசம்பர் மாசம், அதாவது கார்த்திகை தீபத்தோட நாள். மக்கள் எல்லாரும் சந்தோஷமா வீடுகள்ல விளக்கேத்த ஆரம்பிச்சாங்க. ஊரே பிரகாசமா இருந்தது. சூரியன் அஸ்தமனமாச்சு. ஊர் எல்லையில இருந்து பேய் ஊரை பார்த்துச்சு.
என்ன ஊரே பிரகாசமா இருக்கு? எப்பவும் இருட்டா இருக்கிற ஊரு இன்னைக்கு ஏன் பிரகாசமா இருக்கு? போய் பாப்போம்.
அந்த பேய் ஊருக்குள்ள வந்துச்சு.
என்ன புதுசா விளக்கெல்லாம் எரியுது? சரி, உள்ள போய் பாப்போம்.
உள்ள போனா உள்ள உட்கார்ந்துருக்கிறது முருகன். எல்லார் வீட்லயும் விளக்கேத்துனதும் முருகன் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போகினாரு. அதனாலதான் இப்போ எல்லார் வீட்டுக்குள்ளேயும் முருகன் இருக்கிறாரு.
இது என்ன வீட்டுக்குள்ள கடவுள் உட்கார்ந்துருக்காரு?
பேய் வேற வீட்டுக்கு போச்சு. அந்த வீட்லயும் முருகன் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படியே வந்த வழியவே போச்சு.
ஏதோ தப்பா இருக்கு. இந்த விளக்கு தான் காரணம்.
இப்போ ஒரு பையன் வந்துகிட்டு இருக்கிறான். அவனை வசியப்படுத்துச்சு.
போ, எல்லார் வீட்டுல இருக்கிற விளக்கையும் அணைச்சிட்டு வா.
ஒரு வீட்டுல இருக்கிற விளக்க ஊதி அணைக்கிறான். எல்லார் வீட்டு விளக்கையும் இப்படி ஊதி அணைச்சிட்டான். இத பார்த்த ஊர் மக்கள்,
நம்ம எல்லார் வீட்டு விளக்கையும் அணைச்சது அந்த பையன்தான். அவனை சும்மா விடக்கூடாது.
மக்கள் எல்லாரும் அவனை அட்டி அட்டி அட்டின்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ முருகன் வந்தாரு.
நிறுத்துங்க நிறுத்துங்க, எல்லாரும் நிறுத்துங்க. இதுக்கு காரணம் இவன் இல்ல.
அவன் உடம்புல இருந்த அந்த வசியத்தை எடுத்தாரு. அவன் நார்மலானா.
இதுக்கெல்லாம் காரணம் உங்க ஊர்ல உள்ள பேய் தான். அதை நான் பாத்துக்கிறேன்.
எல்லார் வீட்டு விளக்கையும் எரிய வச்சாரு. இப்போ மறுபடியும் பேய் ஊருக்குள்ள வந்துச்சு. ஆனா முருகன் எதிர்த்து நின்னாரு.
என்னை பத்தி தெரியாது உனக்கு. நான் இந்த ஊர்ல தான் ரொம்ப வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீ ஏன் என்னை தடுக்கிற?
அப்படின்னு சொல்லிட்டு முருகனை தாக்க முருகன் எதிர்த்தாக்குதல் நடத்தினாரு.
முருகா, உன்னால என்னை ஒன்றும் பண்ண முடியாது. கண்டிப்பா உன்னை அழிச்சு இந்த ஊர் மக்களை அழிச்சுடுவேன்.
எனக்காண்டி விளக்கேத்துற மக்களை கொல்வேன்னு சொல்ற, உன்னை இப்பே வசமமாக்குறேன்.
முருகன் அந்த ஆவி மேல தன்னோட சக்திய அனுப்ப அவ அங்கேயே எரிஞ்சு சாம்பலானா. மக்கள் எல்லாருக்கும் இப்போ ஒரே சந்தோஷம்.
கார்த்திகை அப்ப விளக்கேத்தி நீ வழிபட்டா நான் எல்லா வீட்லயும் இருப்பேன். எந்த தீய சக்தியும் உள்ள விட மாட்டேன்.